Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம நம்ம தலையில் வந்து அடிக்கடி வந்து நீர் கோர்த்தல் போன்றவற்றுக்கு நம்ம வந்து ஆளாகிறோம். அப்படி இருக்கும்போது இந்த தலையில் நீர் கோர்த்தல், தலைவலி, தலைப்பாரம் இது போன்ற பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட நம்ம இயற்கையான முறையில் எளிமையான ஒரு பாட்டி வைத்திய குறிப்பு பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தலையில் ஏன் நீர் கோர்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல், புகை மற்றும் காற்று மாசடைந்த இடங்களில் நீண்ட நேரம் இருப்பது அல்லது அதிகமாக வேலை செய்வது, மழை மற்றும் பனி காலங்களில் தலைக்கு எந்த ஒரு பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு முறையை செய்யாமல் இருப்பது, இருசக்கர வாகனங்களில் அதிக நேரம் பயணம் செய்வது, தலைக்கு குளித்துவிட்டு சரியாக துவட்டாமல் இருப்பது ஆகிய காரணங்களால் தான் நம் தலையில் அடிக்கடி நீர் கோர்த்து கொள்ளும். தலையில் இவ்வாறு நீர் கோர்த்து கொண்டால் தலை பாரமாக இருக்கும், அதிகமாக தலைவலி ஏற்படும். இதனுடன் நாளடைவில் உங்களுக்கு ஜன்னி பிடிக்க அதிக அளவு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதனால் பாக்டீரியா தொற்று ஏற்படுவதற்கும் வைரஸ் ப பரவுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. தலையில் நீர் கோர்த்து கொண்டால் பலவிதமான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தலையில் நீர் கோர்த்து கொள்ளும் பிரச்சனை ஆண்களை விட பெண்களுக்கே அதிகம் ஏற்படுகிறது. தலையில் நீர் ஏற்றம் குறைய நீங்கள் என்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தலையில் அதிகமாக நீர் கோர்த்து கொண்டால் இரவு உறங்குவதற்கு முன்பு அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரத்தை வைத்து அவற்றில் பாதி அளவு தண்ணீர் ஊற்றி நன்காக கொதிக்க வைத்து, தண்ணீர் நன்றாக கொதித்ததுமே அடுப்பில் இருந்து பாத்திரம் இறக்கி அவற்றில் சிறிதளவு மஞ்சள் தூள் மற்றும் இரண்டு கைப்பிடி அளவு நொச்சி இலை சேர்க்க வேண்டும். பின் இந்த நீரில் இருந்து வரும் ஆவியினை முகத்தில் ஆவி பிடிக்க வேண்டும். ஆவி பிடிக்கும் போது இரண்டு முதல் மூணு போர்வையினை நீங்கள் போர்த்தி கொண்டு நீங்கள் ஆவி பிடிக்கும் போது கண்டிப்பாக தலையில் உள்ள நீர் அனைத்துமே வெளியேறிவிடும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி பொருளாகவும் நொச்சி இலை தலைவலி, சளி, இருமல், தும்மல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் பயன்படுகிறது. தலையில் நீர் கோர்த்தல் பாட்டி வைத்திய குறிப்பினை கண்டிப்பாக நீங்கள் தலையில் நீர் கோர்த்தும் கொள்ளும் பிரச்சனை உள்ளவர்கள் மற்றும் தலைவலியால் தினமும் அவதிப்படுபவர்கள் வாரத்தில் இரண்டு முறை நீங்கள் பின்பற்றி வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். தலையில் வந்து நீர் கோத்தா நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி சாறு எடுத்து முன்னெற்றியில் பற்று போட்டால் தலைவலி குணமாவதுடன் தலையில் நீர் கோத்தல் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையுமே சரியாகிவிடும் ஃப்ரெண்ட்ஸ். தும்பை சாறு இரண்டையுமே நீங்கள் கலந்து பச்சை கற்பூரம் சேர்த்து நெற்றியில் தொடர்ந்து தடவி வர தலையில் நீர் கோத்தல் பிரச்சனை சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா கிராம்பை மை போல் அரைத்து நெற்றியில் பற்று போட தலை பாரம் குறையும். மேலும் தலையில் நீர் கோர்த்தல் பிரச்சனை இருந்தால் அதுவும் குணமடையும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி செய்ய முடியாதவங்க வந்து தலையில் நீர்க்கோத்தல் பிரச்சனை உள்ளவர்கள் வந்து குப்பை மேனி இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை நீங்கள் எடுத்துக்கிட்டு மிளகு, நொச்சி இலை, வெற்றிலை, சுக்கு இவற்றின் சாறை நீங்கள் எடுத்து காய்ச்சி தலையை தேய்த்து குளிக்க தலைவலி, தலைபாரம், தும்மல், இருமல், ஜன்னி போன்ற பிரச்சனைகளுமே சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த அந்த டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு தலைவலி, தலைபாரம், சளி, இருமல், தும்மல் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலுமே அது கண்டிப்பாக சரியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.